மனிதன்ல இலிங்க நிர்ணயம் எப்படி நடக்குதுன்னு பார்ப்போம். ஒரு பிள்ளை ஆணா பெண்ணாண்டு எப்படி தீர்மானிக்கப்படுதுன்னு பார்ப்போம். பெண் இனப்பெருக்க தொகுதியில முட்டை கலங்கள் உருவாக்கப்படும். இப்ப எங்கட உடம்புல வந்து இருபத்தி மூணு சோடி டிஎன்ஏ காணப்படுற. அப்ப முட்டைக்களம் உருவாக்கப்படும் போது டிஎன்ஏ அரைவாசி ஆக்கப்படும். ஆண் இனப்பெருக்க தொகுதியில விந்துக்களம் உருவாக்கப்படும். விந்துக்களம் உருவாக்கப்படும் போதும் நிறமூர்த்த எண்ணிக்கை அரைவாசி ஆக்கப்படும். எங்கட இலிங்கத்தை தீர்மானிக்கிறது இலிங்க நிறமூர்த்தங்கள். இப்ப உடம்புல இருபத்தி மூணு சோடி நிறமூர்த்தங்கள் இருந்தாலும் அதுல ஒரு சோடி நிறமூர்த்தம் இலிங்க நிறமூர்த்தமாக காணப்படுக. அப்ப பெண் என்றால் எக்ஸ் எக்ஸ், நாங்க இந்த குடுக்கிற குறியீடேனா இலிங்க நிறமூர்த்தங்கள் தான் பருமன்ல வித்தியாசம். இப்ப எங்களோட உடம்புல இருக்கிற மத்த நிறமூர்த்த சோடிகள் வந்து ஒரே சைஸ். அப்படி என்றால் இருபத்தி ரெண்டாம் நிறமூர்த்த சோடி என்றால் ரெண்டும் ஒரே சைஸ். ஆனா இலிங்க நிறமூர்த்தத்தை எடுத்தென்றால் அதுல வந்து எக்ஸ் நிறமூர்த்தம் பெருசாக காணப்படிய, வை வந்து சின்னதாக காணப்படிய. அப்ப எக்ஸ் நிறமூர்த்தம் ரெண்டு காணப்பட்டால் அது யாரு? பெண். பெண். எக்ஸ் நிறமூர்த்தம் ஒன்றும் வை நிறமூர்த்தம் ஒன்றும் காணப்பட்டால் அது ஆண். எக்ஸ் நிறமூர்த்தம் ஒன்றும் வை நிறமூர்த்தம் ஒன்றும் காணப்பட்டா ஆண். இப்ப பெண் இனப்பெருக்க தொகுதியில முட்டை உருவாக்கப்படும் போது இந்த எக்ஸ் நிறமூர்த்தங்கள் என்ன செய்யும்? வேறு வேறுபடுத்தப்படும். டிஎன்ஏ எண்ணிக்கை அற நிறமூர்த்த எண்ணிக்கை அரைவாசி ஆகிய அரைவாசி ஆகிற நேரம் எக்ஸ் நிறமூர்த்தங்கள் பிரிக்கப்படுற. அதே மாதிரி விந்து உருவாக்கப்படும் போது இந்த எக்ஸ் நிறமூர்த்தமும் வை நிறமூர்த்தமும் பிரிக்கப்படுக. இப்ப எங்களுக்கு கருக்கட்டல்ல சரியா இந்த விந்து இந்த அஹ் முட்டையத்தான் கருக்கட்டும்னு சொல்ல இயலுமா? சொல்ல இயலாது. அப்ப நாங்க படிக்கிறது சாத்திய கூறுகளை. அப்ப சாத்திய கூறுகள் பார்த்தோம் என்றால் இதுவும் இதுவும் கருக்கட்டல் செஞ்சென்றால் எக்ஸ் எக்ஸ் வரும், அது ஒரு பெண் பிள்ளை. இதுவும் இதுவும் கருக்கட்டல் நடந்தென்றால் எக்ஸ் ஒய், அது வந்து ஆண் பிள்ளை. இந்த முட்டையும் இந்த விந்தும் கருக்கட்டல் அடைஞ்சால் எக்ஸ் எக்ஸ் என்பது பெண் பிள்ளை. இதுவும் இதுவும் கருக்கட்டல் அடைஞ்சால் எக்ஸ் ஒய் ஆண் பிள்ளை. அப்ப ஆண் பிள்ளை வரத்துக்கான சான்ஸ் எத்தனை? ரெண்டு. பெண் பிள்ளை வரத்துக்கான சான்ஸ் ரெண்டு. அப்படின்னா ஒன்றுக்கு ஒன்று. அப்ப ஆண் பெண் உருவாவதற்கான விகிதம் எவ்வளவு? ஒன்றுக்கு ஒன்று. ஆண் பெண் விகிதம் ஒன்றுக்கு ஒன்று. அப்ப சான்ஸ் வந்து ஒன்றுக்கு ஒன்று இருக்கிறார். அப்ப இங்க வந்து உண்மையாக ஒரு பிள்ளை ஆணா பெண்ணாண்டு தீர்மானித்தது தாயிலிருந்து கிடைத்த நிறமூர்த்தம் அல்ல. ஆண் பிள்ளைக்கும் தாயிலிருந்து எக்ஸ் நிறமூர்த்தம் தான் கிடைத்த, பெண் பிள்ளைக்கும் தாயிலிருந்து எக்ஸ் நிறமூர்த்தம் தான் கிடைத்த. அப்ப தந்தையிலிருந்து எக்ஸ் நிறமூர்த்தம் கிடைத்தால் அது பெண், தந்தையிலிருந்து வை நிறமூர்த்தம் கிடைத்தால் அது ஆண். அப்ப ஒரு பிள்ளை ஆணா பெண்ணாண்டு தீர்மானிக்கப்படுவது கருக்கட்டப்படிய விந்துல உள்ள நிறமூர்த்தத்தை வச்சு, விந்துல எக்ஸ் நிறமூர்த்தம் இருந்தால் அது பெண், விந்துல வை நிறமூர்த்தம் இருந்தால் அது ஆண். இப்ப சமூகத்துல சில சந்தர்ப்பங்கள்ல இப்ப ஆண் பிள்ளை பிறக்கல என்றால் வந்து இந்த பெண்ணைத்தான் குறை சொல்றது மாமிமார்கள், சரியா? வேற வேறாக்களிலும் மாமிமார்கள் ஒரு எல்லாமே பெண் பிள்ளையா பெத்து போடுற அப்படின்னு சொல்லுவாங்க. அப்ப உண்மையாக ஆணா பெண்ணாண்டு தீர்மானிக்கப்படுறது தந்தையினால, சரியா? தந்தையில் இருந்து கிடைக்கும் நிறமூர்த்தத்தால தான் ஆணா பெண்ணாண்டு தீர்மானிக்கப்படுகிறது. உங்களுக்கு எக்ஸாம்ல கேட்டு வரலாம், பெண்ணுக்கான இது பிறப்புரிமை அமைப்பு எக்ஸ் எக்ஸ், ஆணுக்கான பிறப்புரிமை அமைப்பு எக்ஸ் ஒய், ஆண் பெண் விகிதம் ஒன்றுக்கு ஒன்று. எப்படி அது தீர்மானிக்கப்படுது என்றதை எழுத சொல்லியும் வரையலும்.